புண்ணாயிடும்.
இந்த தேர்தல் ஆணையர்கள் இரண்டு பேர் மீதும் வந்து சூஸ் செலக்ட் பண்ண விதம் வந்து தவறுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதோட நம்பகத்தன்மை எவ்வாறு இருக்கும்?
அதாவது ஒரு தேர்தல் ஆணையர் திடீரென்று தேர்தலுக்கு முன்னாலேயே தன்னை தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அதுவே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அடுத்ததாக இப்பொழுது திடீரென்று இரண்டு பேர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியும் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் இருக்க வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக இருக்கிற நேரத்தில் அந்த கோரிக்கையை உதாச உதாசீனப்படுத்திவிட்டு இன்றைய ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையர்களை நியமித்திருப்பது ஒரு கேள்விக்குரிய ஒன்றுதான்.
இந்த வருமான வரித்துறை, இடி போன்ற மத்திய துறைகளை வந்து அவங்க கையாண்ட விதம் நமக்கு தெரியும். அதே போன்று தேர்தல் நடக்கும் போது தேர்தல் ஆணையத்தையும் அவர்கள்
அதாவது தே தேர்தல் ஆணையத்தை அவர்கள் தங்களுடைய கைப்பாவையாக பயன்படுத்துவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஜனநாயகத்திலே அதை நாங்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இறுதி வெற்றி இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும். அப்பொழுது யார் யாரெல்லாம் இன்றைக்கு ப பழிவாங்குகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது என்ன பழிவாங்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை நிச்சயமாக மனிதாபிமானம் பார்க்க மாட்டோம். நிச்சயமாக தகுந்த நடவடிக்கைகளை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எடுப்பார்.
இந்த ஆளுநர் ஆள்
முறையே
முன்னாள் அமைச்சர் பொன்முடி வந்து எம்எல்ஏவா தொடருவாரு, அமைச்சரா பதவியேற்கலாம் அப்படின்னு சொன்ன நிலையில ஆளுநர் டெல்லி பயணமா போயிட்டாரு. அவர் எப்ப அமைச்சரா பதவியேற்கிறார்?
அது ஆளுநர் இன்றைக்கு தான் வருகிறார். வந்த பிறகு, ஏன்னா இன்றைக்கு அவர் பதவியேற்பதற்கு எந்த தடையும் கிடையாது. எனவே ஆளுநர் வந்தவுடன் அதற்கு தேதி சொல்லுவார் என்று நாங்கள் த நேரம் கொள்வார் என்று நம்புகிறோம். ஏதாவது விளக்கங்கள் கேட்டால் நிச்சயமாக சட்டத்துறை உரிய விளக்கங்களை தருவதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருக்கிறது. அவர் பதவியேற்பதிலே எந்த தடையும் கிடையாது.
இந்த பிஎட் மாணவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் ஆளுநர் மாளிகையில கேட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய எதிர்ப்புக்குள்ளாயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்றைக்கு வந்து துணைவேந்தர்களுக்கெல்லாம் திடீர் திடீர் என்று பதவி உயர்வுகளை பதவி நீட்டிப்புகளை தந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சட்டத்தில் வந்து மூன்று ஆண்டுகள் ஒரு துணைவேந்தர் என்று நாம் நியமித்திருக்கின்றோம். அதையெல்லாம் தனக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் நாலு ஆண்டுகள் பதவி நீடிப்பு என்று தந்து கொண்டிருக்கிறார். ஏதோ அவர் ஒரு தனி ராஜ்யம் நடத்துவதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். தேர்தலுக்கு தேர்தல் முடிவுக்கு பிறகு அந்த தனி ராஜ்யத்தினுடைய முடிவு கொண்டு வரப்படும்.
சார், இந்த எம்ஜி இன்னைக்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா இந்த பதவியேற்பு விழாக்கு எதுவும் பிரச்சனை வரும்?
அது வந்து பதவியேற்பு விழாவுக்கு ஒன்றும் தடை இருக்காது. தேர்தல் ஆணையத்திடம் ஏன்னா ஏற்கனவே நாங்கள் கடிதம் கொடுத்து விட்டோம். எனவே தேர்தல் ஆணையத்திடம் உரிய அனுமதியை பெற்று நாங்கள் செஞ்சோம். இல்லை, அதை பற்றி ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பதவியேற்பதிலே எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆளுநர் அதை வந்து ஒரு தடையா வச்சு பதவியேற்கிறத தள்ளி போடுற மாதிரி வரும்.
எது எதை வச்சு தடையாக வச்சு
தேர்தல் ஆணைய தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா.
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க.
அது தேர்தல் தேதியை அறிவிச்சுட்டா என்ன, தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்து விட்டு செய்ய வேண்டும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாலே ம கொடுத்துட்டோம் அப்ளிகேஷன். அவர் டெல்லியில் போய் ரெண்டு நாள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அது வேண்டும் என்பது உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. வந்த உடனே அவர் மூணு மணிக்குள்ளே நிச்சயமாக பதவியேற்க சொல்லி சொல்லிவிடலாம், ஒன்றும் தவறில்லை. அதை தாண்டி போனாலும் கூட தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்து விட்டு பதவி, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது ஒன்றும் பெரிய கொள்கை முரண்பாடு மற்றது அதெல்லாம் கிடையாது. இதனால் மக்களுக்கு பாதிப்பு கிடையாது, அது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா முதலமைச்சருடைய விருப்பம் இவரை அமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பது.
அதற்கு ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியது அவருடைய கடமை.
இன்னும் எவ்வளவு மசோதாக்கள் நிலுவையில வச்சிருக்காருங்க சார் ஆளுநர்?
ஆளுநர் வந்து மசோதாக்களை எல்லாம் போஸ்ட்மேன் வேலை பார்த்து அனுப்பிச்சிடுறாரு. அதனால் இப்போலாம் நிலுவையில் வைக்கிற வேலையை ரொம்ப செய்கிறதில்ல, போஸ்ட் வேலை பார்த்துடுறாரு.
உச்ச நீதிமன்றம்.
நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம்.
இப்ப இன்னும் எத்தனை மசோதாக்கள் திரும்ப வந்திருக்கு சார் அரசுக்கு? எதனா விவரம்?
அது வந்து போய்கிட்டே இருக்குது. அதை பற்றி அங்கேருந்து அனுப்புவார், நாங்கள் திருப்பி பதில் அனுப்புவோம். எனவே அது போக்குவரத்து துறையாக அது இன்றைக்கு மாறி இருக்கிறது.